சிறகடிக்க ஆசை சீரியலில் நம்ம முத்துவையும் மீனாவையும் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் என்னோடய சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்ருதி வந்து ஷாப்பிங் போயிட்டு வெளியே இருந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, விச்சு வந்து நம்ம ஸ்ருதியை மறைச்சி வச்சு பேசுகிறாங்க. அங்கே பாரு, நீ ஏன் தனியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறவா, நான் உனக்காண்டி இருக்கேன், உன் புருஷன் போனால் என்ன, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்து நம்ம முத்து வராங்க. முத்து வந்து விச்சுவை பயங்கரமாக அடித்து நம்ம ஸ்ருதியை அந்த இடத்துல இருந்து காப்பாற்றுறாங்க. அப்புறம் ஸ்ருதிக்கிட்ட நம்ம முத்து வந்து பேசுகிறாங்க. பாரு, நான் தான் உங்கள் அப்பாவை அடித்தேன், உங்கள் அப்பா வந்து மீனாவை தவறாக பேசினாங்க, அவங்க குடும்பத்தையே தவறாக பேசினாங்க, அதனால தான் நான் அடித்தேன், இல்லாட்டி நான் அடிச்சிருக்கவே மாட்டேன். நான் நிறைய விஷயத்தில் பொறுமையாக தான் இருந்தேன். அந்த டைம் எனக்கு மீனாவை சொன்னோடனே எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, அதுதான் நான் அடிச்சிட்டேன். நீ என்னை தண்டிக்கிறதா இருந்தால் நீ என்னையை தண்டி, என் பையன் என் தம்பியை வந்து தண்டிக்காத, ரவி ரொம்பவே பாவம், நீ இல்லைன்னா அவன் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வராமல் அவன் ஃப்ரெண்டு வீட்டிலேயே இருக்கான், இங்கே வீட்டுக்கு வரவே இல்லை, உங்கள் வீட்டுக்கும் வராமல் பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், நீ என் தம்பியை வந்து கஷ்டப்படுத்தாத, பார்த்து நீ ஏதாட்டும் ஒரு நல்ல முடிவு எடு அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதிகிட்ட சொல்கிறாங்க. ஸ்ருதி வீட்டுக்கு போயிட்டு அவிய அம்மாட்ட கத்துறாங்க. அவிய அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி விச்சு வந்து என்னை வந்து தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணா, முத்து மட்டும் வந்து என்னை காப்பாற்றலைன்னா அவ்வளோதான் அப்படின்னா, இதுவும் முத்துவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு என்ன இதுதாக இருந்தாலும் நம்ம முத்து மேலே பழி போடாமல் இருக்கவே மாட்டாங்க போல் ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும். அதை சொன்னோடனே நீங்கள் வாயை மூடுங்க வச்சு, வாயை மூடுங்கப்பா, நீங்கள் தான் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, மீனாவை தவறாக பேசுனது நீங்கள், இதெல்லாம் நான் புரிஞ்சிக்காம நான் இங்கே வீட்டுக்கு வந்ததே தவறு, எனக்கு ரவி இருக்கிற வீடு தான் என்னோட வீடு, ரவி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என் மேலே ரொம்ப பாசமாகவும் அன்பாகவும் என்னை கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க, நான் பண்ண தவறு தான் இது, இங்கே வந்திருக்கக்கூடாது, நான் தவறான ஒரு முடிவு எடுத்துகிட்டேன், நான் எங்கே ரவி இருக்கிற வீட்டுக்கே நான் போகிறேன், அதான் என்னோடய வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட துணி ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம ரவியோட வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது விஜயா வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க. ஆனால் விஜய் இனிமேல் யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க? ரோகிணி வந்து ஸ்ருதி வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்னு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அதுபோல் நம்ம மீனாவும் வீட்டை விட்டு வெளியே போயிடணும், வெளியே போக வச்சிடணும், அப்போ நம்ம மட்டும் தான், அப்போ நம்ம விஜய் நம்மகிட்ட நல்லா பாசமாகவும் அத்தை வந்து நம்மகிட்ட ரொம்ப பாசமாக இதாகவும் இருப்பாங்க. அதுபோல் நம்ம அப்பாவை பற்றி எதுவும் கேட்காம இருப்பாங்க, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு தான் ரோகிணியோட ஆசையே. இப்போ வந்து ஸ்ருதியும் வந்துட்டா, மீனாவும் வீட்டை விட்டு வெளியே போகல. இனி வந்து ரோகிணியோட ஆட்டம் வந்து முடியணும் கூடிய சீக்கிரத்துலேயே. ஏன்னா ரோகிணி நிறைய பொய்கள் சொல்லிக்கிட்டே இருக்கா, தொடர்ந்து பொய்க்கு மேலே பொய் சொல்லிக்கிட்டே தான் இருக்கா. அவளோட முகத்திரை சீக்கிரமே கிளியணும், விஜயாவுக்கு ரோகிணியை பற்றி தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.